அண்ணாச்சி ரிஷபராசி rahu ketu peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி அண்ணாச்சி இருக்க போகுது?
நான் சொல்கிற விஷயத்தை வயசுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுக்கலாம்.
ம்
யாருக்கும் பணம் வாங்கி கொடுத்துடக்கூடாது. இன்னொரு ஆள் கடனை இவன் கட்ட வேண்டி வந்துடும். நிறைய பேர் இப்போ murugan வழிபாடு கொஞ்சம் அதிகமாகும். தீய பழக்கங்கள் இப்போ தூண்டும், அதனால் கவனமாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் உடல் நலத்தில் கவனப்படுத்தணும். பெரிய ஆளுங்கன்னு யார் குடும்பத்தில் உள்ளவங்க நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு மேலே அந்த மாதிரி ஆட்களாக இருந்துச்சுன்னா இப்போ வீடு மாதிரி இருக்குன்னு தோணும். பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தால் இப்போ ஒரு லோன் போட்டு நான் தொழிலை டெவலப் பண்ணலாமா, தொழிலுக்காக ஒரு முதலீடு செய்யலாமா அப்படின்னு பிஸ்னஸ் பீப்புளுக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனை இப்போ வரும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட சிறு விரோதம் வரும், கவனமாக இருக்கணும் இந்த நேரம். அல்ல அறுபது வயசு நான் ரிஷபராசினா தாயாருக்கு ஹெல்த் இஷ்யூ. இப்போ இந்த கண் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்பந்தமான சிறு சிறு தொந்தரவு இருக்கும். பேச்சு வார்த்தை வாக்குறுதி கொடுக்கறதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
இப்போ பதினோரு வயசு டு இருபது வயசு பிள்ளைகளுக்கு எப்படிங்க அண்ணாச்சி இருக்கும்?
இப்போ பதினோரு வயசு டு இருபது வயசு பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும்.
ஆ
படிப்பு விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா
இந்த கல்யாணத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே, சரி ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு.
ரிஷபராசியில் உள்ள ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண வயசில் இருக்காங்க அப்படின்னா,
ம் இந்த ராகு பத்தில் இருந்தால் பாவி ஒன்று பத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அண்ணாச்சி, பணம் பறந்து வரும்னு இருக்காங்க.
ஆமாம், அதனால தான்
அந்த மாதிரி பணம் அவங்களுக்கு வருமா?
தாய் தந்தையை பிரிஞ்சு நான் படிக்கிறதுக்கு போகட்டா, எங்கள் அம்மா அப்பா பிரிஞ்சு ஜாப்புக்காக வெளியே போட்டா, மனைவி மக்களை பிரிஞ்சு வெளியே போட்டான்னா
ம் இந்த சினிமா துறை, அதாவது கலைத்துறையில் போகணும்னு நிறைய பேர் ஆசை இருக்குன்னு நினச்சி அவங்க இந்த டயத்தில் என்ட்ரி ஆகலாம். ரிஷபராசிக்காரங்க
தாராளமாக என்ட்ரி ஆகலாம்.
ரிஷபராசிக்காரங்க இயற்கையிலே அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த காதல் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
பொதுவாகவே வந்து இந்த ஒரு காலகட்டம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பேச்சு, பழக்க வழக்கம், காதல்.
ம் சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம். வணக்கம்.
அண்ணாச்சி ரிஷபராசி rahu ketu peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி அண்ணாச்சி இருக்க போகுது?
இப்போ நம்ம மேசராசிக்கு ராகு பெயர்ச்சி பலன்களை பார்த்தோம். இப்போ ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம்,
ஏன்னா மேசத்துக்கு சொல்லும்போது ரிஷபராசிக்காரங்க எங்களுக்கு எப்படி இருக்கும்னு எதிர்பார்ப்பு இருக்கும், எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
பன்னெண்டு ராசிக்காரமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆ
அப்போ அவங்களுக்கும் நம்ம இதில் சொல்லணும். இந்த ரிஷபராசி சார்ந்தவங்க நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க நான் சொல்கிற விஷயத்தை நம்ம வயசுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
இப்போ யாராவது சிறு பிள்ளைகளாக இருந்தால், ஒன்று டு பத்துக்குள்ளே சிறு பிள்ளைகளாக இருந்தால் இப்போ வந்து கொஞ்சம் உடல் நலத்தில் கவனப்படுத்தணும்.
ஒன்று டு பத்துக்குள்ளே வச்சுக்கலாம் அண்ணாச்சி. ம் ம் ஓ ம்
கொஞ்சம் சளி பிடிச்சிக்கிடுச்சு, ஏதாவது வந்து உடல் ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்கும்.
இந்த பதினெட்டு மாதம்.
ஆமாம், பெருசாலாம் பாதிக்காது, கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ம் ம்
உடல் ரீதியான சில ஹெல்த் இஷ்யூ இருக்கும்.
ம்
யாருக்கு? சிறு பிள்ளைகளுக்கு.
ஒன்று டு பத்துக்குள்ளே இருக்க குழந்தைகளுக்கு. ம்
ஆமாம், அப்படின்னு நீங்கள் அதை கேட்டீங்கன்னா நிறைய பேர் ஆமாமாங்க, ஆமாம் சார், அவர் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவு உண்டு, வயிறு தொந்தரவு இருக்குது, சளி பிடிச்சிக்கிடுச்சு அப்படின்னு சில இதை சொல்லுவாங்க.
ம் ம்
ஒரு பெரிய ஆளு இருக்குது, யார்? கொஞ்சம் பெரிய ஆள்.
ம்.
பெரிய ஆளுங்கன்னு யார்? குடும்பத்தில் உள்ளவங்க நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு மேலே அந்த மாதிரி ஆட்களாக இருந்துச்சுன்னா இப்போ வீடு மாதிரி இருக்குன்னு தோணும்.
ம். ஓ! இருக்கிற வீட்டை மாற்றி போகணும். ம்.
நான் இருக்கிற இடத்த மாற்றிருக்கலாமா, அல்லது வீடு வாங்கி போகலாமா?
டபுள் பெட்ரூம் இருந்தால் ட்ரிபிள் பெட்ரூமு, இல்லைன்னா சொந்த வீடாக போகலாமா?
ஆமாம், போகலாமா, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா அப்படின்னு அந்த இருப்பிடம் சார்ந்த ஒரு கேள்வி இருக்கும்.
ம். சூப்பர். ம். ரிஷபராசியில் ஒரு குழந்தை இருந்தால் கூட அந்த கேள்வி இருக்கும் அண்ணாச்சி.
ஆமாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஒரு பிரிவினர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, வீட்டு லோன் போடலாமா,
ம். ம். Housing loan. ம்.
ம் வீட்டு லோன் போடலாமா, ஒரு லோன் போட்டு ஒன்று செஞ்சுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்.
ம்.
பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தால் இப்போ ஒரு லோன் போட்டு நான் தொழிலை டெவலப் பண்ணலாமா, தொழிலுக்காக ஒரு முதலீடு செய்யலாமா அப்படின்னு பிஸ்னஸ் பீப்புளுக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனை இப்போ வரும்.
ம். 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 Super, super, super. ம்.
எப்படி வரும்.
பிஸ்னஸ். ம்.
இப்போ லேபர் இருந்தாங்கன்னா இப்போ லேபர் மாறுவாங்க.
யார் அந்த பிஸ்னஸ் பீப்புளுக்கா?
ஆமாம், வீட்டு வேலைக்கு ஆள் போட்டிருந்தான்னு வைங்க, இப்போ வேலைக்கு ஆள் மாறும்.
ஆ. ம். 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 ம்.
எப்படி ஏற்கனவே ஒரு ஆள் இருந்துச்சு சார், அவங்க நல்லா தான் இருந்தாங்க, மாறிட்டாங்க.
ம். ம்.
வேலைக்கே ஆள் போடாமல் இருப்பாங்கல்ல, அவங்க இப்போ வீட்டு வேலைக்கு ஒரு ஆள் போட்டானே,
ம். நம்மளுக்கே செஞ்சுக்கிட்டு இருக்கோமே.
ஆ ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் போட்டானே அப்படிங்கிற எண்ணம் இங்கே வரும்.
ம்.
பக்கத்து வீடு அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட சிறு விரோதம் வரும். கவனமாக இருக்கணும் இந்த நேரம்.
ஓ! ம்.
இந்நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
பக்கத்து வீட்டோட.
ஆ இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி இவங்களுக்கு எனக்கு ஒரு ஐம்பது வயசு சார், நான் ரிஷபராசி, அல்ல அறுபது வயசு நான் ரிஷபராசினா தாயாருக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும்.
ம்.
அம்மா இருக்காங்களா அப்படின்னு கேட்டுக்கணும்.
ம்.
கொஞ்சம் உடல் நலத்தை பார்த்துக்கோங்க.
அறுபது வயசுக்காரவங்களுக்கா?
ம் உங்கள் தாயாருக்கு கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க.
ம். ம். ம்.
ஒரு ஐம்பது வயசு தாயார், மத்தியம வயசாக இருந்தாலும் சரி தாயாருக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ தான் பார்த்துக்கோங்க.
ம். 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 ம்.
அப்போ சிலர் என்ன செய்வாங்கன்னா, எங்கள் தாயார் வேலைக்கு ட்ரை பண்ணது கிடைக்கும், சின்ன பிள்ளையா இருக்கும், எங்கள் அம்மா வேலைக்கு போகணுங்குது, போகலாமா? போகலாம்.
ம்.
நானும் ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டே வருமானம் செய்யட்டா?
வரும்.
லேடிஸ் ஜாதகம்னா கேட்பாங்க, நான் வீட்டில் இருந்தே நான் ஒரு வருமானம் செஞ்சுக்கிட்டா?
ம். ம்.
இப்போ இந்த கண் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தமான சிறு சிறு தொந்தரவு இருக்கும் இந்த ரசம்.
இந்த ரிஷபராசிக்கு. ம். ம். ம்.
ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு உணவு தொழில் செய்யலான்னு பார்க்கேன், மெஸ் மாதிரி நடத்தலாமா?
ம்.
ஒரு உணவு தொழில் செய்யணும், மெஸ் மாதிரி நடத்தலாமா?
ம். ம்.
அப் யாராவது இந்த மெஸ் மாதிரி நடத்தணும் சார், இதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி செய்யலாமா, இல்லை இதை மாற்றி வேறு செய்யலாமா அப்படியும் ஒரு கேள்வி எங்கே தோன்றும்.
ம். ம். ம்.
நான் சொல்ல புரியுதா?
புரியுது, புரியுது அண்ணாச்சி.
ஆ வேறு மாதிரி இது ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க,
ம். மெஸ்ஸாக இருக்குது, ஹோட்டலாக மாற்றலாமா?
ஹோட்டலை மாற்றலாமா, இல்லை இது கொஞ்சம் டெவலப் பண்ணலாமா, இல்லை இடத்த மாற்றலாமா அப்படிங்க.
ஆ. ம். ஊருக்குள்ளே கொண்டு போகலாமா?
ஆமாம், நல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வேலையில் மாற்றம் வரும்.
ம். ஆ, ரிஷபராசிக்காரவங்களுக்கு.
ஆமாம், நான் ஒரு ஜாப் சேஞ்ச் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ம். நல்ல இன்க்ரிமெண்ட்டோட தான் போவாங்களா அண்ணாச்சி?
ஆமாம், மாறுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டே நான் இன்னொரு தொழில் பண்ணலாமா, இல்லை இந்த வேலையை விட்டுட்டு ஒரு தொழில் பண்ணலாமா,
ம். ம். ம்.
இப்படி ஒரு கேள்வியும் இந்த ரிஷபத்துக்கு வரும்.
ம். ம்.
ம்.
வேலையில் இருப்பாங்க, சார் இந்த வேலையை மாற்றணும்னு ஒரு ஆள் கேட்கும், நல்லா பார்த்துக்க.
ஆ. ம்.
இன்னொரு பிரிவில் எல்லாருமே இதை ஒரு ஒரே கேள்வி வராதுல்ல.
ஆமா, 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 ஆமா.
இன்னொரு ஆள் நிச்சயம் நான் வேலை பார்க்குறேன், பார்த்துக்கிட்டே ஒரு சைடு பிஸ்னஸ் பண்ணலாம், நான் ஒன்று பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம் இந்த ரிஷபராசிக்கு இப்போ வரும்.
ரெண்டாவது பிஸ்னஸ்க்கு. ம். ம். ம், ம், ம்.
உறவுகளில் ஒரு கர்மம் நடக்கும். யாராவது அம்மா அப்பா சைடில் ஒரு சொந்தத்தில் ஒரு கர்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதும் இதில் வரும்.
ம்.
மற்றவங்களுக்கு டீச் பண்ணுறது, அட்வைஸ் பண்ணுறது இந்த காலங்களில் அதெல்லாம் இருக்கும்.
ம்.
ஆனால் இவ எங்கே பேசினாலும் பார்த்து பேசணும்.
ரிஷபராசி. ம்.
குடும்பத்துலேயும் சரி வெளியிலையும் சரி நம்ம பேசுனது சில நேரம் நமக்கு மற்றவங்களோட ஒரு விரோதத்தை ஏற்படுத்திடும்.
ம்.
என்ன ஏற்படுத்திடும்?
விரோதத்தை ஏற்படுத்திடும்.
ஏற்படுத்திடும்.
ஆ.
அப்போ இந்த நேரம் பா பேச்சு வார்த்தை வாக்குறுதி கொடுக்கறதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா எச்சரிக்கையும் நம்ம சொல்லணும்ல.
நிச்சயமா, நிச்சயமா. அதைத்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ஆ
ஏதோ ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, அதை பண்ண முடியலன்னு சிக்கலாயிரும்ல. நீங்கள் சொல்லி தான் நான் பண்ணணும்னு பிடிச்சிக்குவாங்க.
ஆமாம், வருத்தத்தை ஆமாம் வருத்தத்தை கொடுத்துரும்.
ம்.
அப்போ இந்த காலகட்டங்களில் அவங்க இதில் கொஞ்சம் நிதானம் காக்கணும், பொறுமை காக்கணும்.
ம். ம்.
ரிஷபராசி அந்த பேச்சுவார்த்தை பார்த்து பேசணும், பக்குவம் பேசணும்.
ம்.
சிலருக்கு வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, வாடகை வருமானம் வரணும், ஒரு வாடகை வருமானம் வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணலாமா, ஒரு ஃபைனான்ஸ் கொடுத்து ரெண்டு வருமானம் வர்ற மாதிரி செய்யலாமா, அப்படி எண்ணமெல்லாம் இப்போ வரும்.
கொடுக்கலாமா அவங்க?
அது ஏதோ ஒன்று அது செய்யலாம்.
செய்யலாம்ல, நட்டமாயிராதுல்ல அவங்களுக்கு.
ம் அதெல்லாம் ஒரு ஃபைனான்ஸ் மாதிரி கொடுத்து வாங்கலாம்.
ம்.
அது மற்ற கிரகமைப்பையும் பார்த்துக்கணும். ஒரு பக்கத்தில் அதான் சொன்னேன்ல, என்கிட்டே வந்து பார்க்கணும் அவசியம் இல்லை, பக்கத்தில் ஒரு ஜோசியர்கிட்ட ஒரு ஆலோசனை எடுத்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். நீங்கள் நம்ம நம்ம வந்து rahu ketu peyarchi பொது பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு இந்த மாதிரி சிந்தனை வருது, செய்யலாமா? ம்
அதற்கப்புறம் தசா இருக்குது, கோச்சார புத்தி இருக்குது, எல்லாமே இருக்குது.
இருக்கு.
ம்.
இந்த எண்ணம்ங்கிறது வரும்.
வரும். ஆ.
ஒரு கொடுக்கலவங்க செய்யலாமா அப்படின்னு எண்ணம் வரும்.
ம்.
இதெல்லாம் ஏன் இதை சொல்கிறோம்னா, பலதரப்பட்ட மக்கள் இருக்கும். இப்படி ஒரு ஒரு பிரி ஒரு பர்சன்டேஜ் பேர் நினைப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜ் பேர் நினைப்பாங்க.
ஆமாம். ம். ம்.
ஆனால் இந்த கேள்விங்கிற இது அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ம். இப்போ பதினோரு வயசு டு இருபது வயசு பிள்ளைகளுக்கு எப்படிங்க நினச்சிருக்கோம்?
இப்போ பதினோரு வயசு டு இருபது வயசு பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும்.
ஆ.
படிப்பு விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடம் மாற்றி சேர்க்கிறது, அல்லது படிப்பு விஷயங்களில் வந்து ஏதாவது சின்ன ட்ரபுள் இருக்கும்.
ம். இந்த வட்டம் வரும்.
இந்த வட்டம் ரெண்டு இந்த காலகட்டங்களில் வரும்.
ம். ம். ம்.
அப்போ அதில் வந்து அவங்கள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லணும்.
ம். ம். ம்.
படிப்பு விஷயங்கள் அதில் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கங்க.
ம்.
பாருங்கள், சிலர் சொல்லுவாங்க, சார் நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு வருத்தத்தை கொடுக்கும்.
ம்.
என் பிள்ளை சொன்னபடி கேட்க மாட்டேங்குது.
கேட்க மாட்டேங்குது. அது இந்த டயத்தில் நடக்கும்.
ஆமாம்,
சொன்னபடி கேட்காத பிள்ளைய வந்து இப்போ நல்லா கேட்க ஆரம்பிச்சிடும்.
இது வரைக்கும் சொன்னதை கேட்கலன்னா இப்போ கேட்கும்.
ஆ. ம்.
புரியுதா? இப்போ வீட்டில் ஒன்று வாங்கியிருப்பார் ஒரு ஆள்.
ம்.
இப்போ வந்து என்ன செய்வார், என்ன லோன் வாங்கிட்டேன் அதை அடைக்கணும்னேம்பார், இனிமேல் வாங்கக்கூடாது அப்படித்தான் சொல்லுவார்.
ம். ம். கட்டி கட்டி மாலைல முதல் அடிச்சு விட்ருவோம்.
மாலை அப்படிம்பார்.
ம்.
புரியுதா சொல்கிறது?
ம்.
ஒரு ஆள் தொழில் பண்ணிட்டு நான் எவ்வளவோ பண்ணி பார்த்தா ஆகலை, மறுபடியும் நான் வேலைக்கே போயிடலாம்னு நினைக்கேன் அப்படின்னு அந்த பிஸ்னஸ் பண்ணுறவருக்கு அப்படி ஒரு எண்ணம் வரும்.
ம். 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 ம்.
ம்.
கரெக்டாக சொல்கிறது இது எல்லாம் இருக்கும். இவங்களுக்கு இந்த ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ஒரு வாடகை விடுற மாதிரி எதுவும் செய்யணும்னா இது உகந்த காலம்.
பதினெட்டு மாதங்கள்ல. ம் ம் ம்.
வாடகைக்கு போகாமல் இருக்கும் சிலருக்கு.
வாடகைக்கு ஆ வாடகைக்கு போகாமல் இருந்திருக்கும், இப்போ போயிடும் ம்.
சிலருக்கு வந்து பில்டிங் இருக்கும், போகாமல் இருக்கும். சார் இப்போ போயிடும். சார் எனக்கு வந்து வாடகைக்கு கவுசு கடை கட்டி விட்டுருக்கேன், ஒரு வீடு கட்டி விட்டுருக்கேன், ஒரு வாடகைக்கு இது காலி மனை கூட யாரும் வாடகைக்கு போட்டால் எனக்கு வருமானம்னா இப்போ வந்துடும்.
ம் ம். இந்த கல்யாணத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே, சரி ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி வச்சிருக்கோம்?
இப்போ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷபராசியில் உள்ள ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண வயசில் இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு நிச்சயமாக திருமணத்துக்கான ஏற்பாடு இப்போ பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ம். பண்ணலாம், ம்.
அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா சம்மதம் கேட்டுக்கணும், பெண் வீட்லேயும் சரி மாப்பிள்ளை வீட்லேயும் சரி.
ஓ சரி சரி. கடைசி நேரத்தில் எதுவும் தடங்கல் ஆகிடக்கூடாதுன்றீங்க. ம்.
ஆமாம், இப்போ அதில் கவனிக்கணும். அதே மாதிரி வேலை எனக்கு இல்லை, நான் படித்து முடிச்சிட்டேன், ஒரு வருமானம் இல்லை, எனக்கு வேலை கிடைக்குமானா இப்போ கிடைக்கும்.
ம் ம். அரசாங்க எக்ஸாம் எழுதுகிறோம்னா
அரசு வேலை கிடைக்கும், வேலைக்கு போகிறதுக்கெல்லாம் இப்போ கிடைக்கும்.
ம் ம் ம்.
கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே வேலைக்கு போயிருந்து கொஞ்ச நாள் நான் நிப்பாட்டிட்டேன், முன்னாடி போயிருந்தேன் சார், ஆனால் இப்போ கொஞ்சம் நிப்பாட்டிட்டேன், திருப்பி நான் போகலாமான்னு கேட்டால் இப்போ போகலாம்.
ம் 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 ம்.
என்ன செய்யலாம்?
போகலாம், ம்.
இப்போ போகலாம். இப்போ அது வந்து அவங்களுக்கு கரெக்டாக அதை கொடுத்துரும், போக வச்சிரும்.
ம். ம்.
கரெக்டாக சொல்கிறது. இங்கே தாயாருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி விட்ருவோம்.
ம்.
இங்கே வண்டி வாகனத்தில் பார்த்து போகணும்.
ஆ அது சொல்லுங்கள் எச்சரிக்கையாக. ஸ்பீடாக ஓட்டுறது அதெல்லாம் இருக்கவே கூடாது. இரவு நேர பயணத்தை பயணத்தை தவிர்க்கணும்னு வச்சுக்கோங்க.
ஆமாம், வண்டி வாகனத்தில் கொஞ்சம் பார்த்து போகணும், கொஞ்சம் பா கவனமாக போங்க.
ம்.
வீட்டு லோனு, வாகன லோனு போட்டுக்கலாம்.
ம் ம்.
எனக்கு வண்டி பழகுன்னு நினைக்க பழகிக்கலாம், வண்டி பழகணுமா பழகிக்கலாம்.
ம்.
ஆனால் போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம் ம் ம்.
இந்த நேரம் பார்த்து போங்க ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கு போக்குவரத்தில் கவனமாக இருக்குது. லாங்காக போனீங்க அப்படின்னா ஒரு டிரைவர் போட்டுக்கோங்க, அல்லது வண்டியை சரி பண்ணிட்டு போங்கன்னு சொல்ல.
ம். ம் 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 ம்.
சரியா?
ம்.
இவங்க இப்போ வருமானத்தை டெவலப் பண்ணணும், சேவிங்ஸ் பண்ணணுங்கிற எண்ணங்களை இப்போ கூட்டும்,
ம்.
அதிகப்படுத்தும்.
ம். எதிர்காலத்துக்கு ஏதாவது வேணும் அப்படிங்கிற எண்ணம் இப்போ வரும்.
ஆ ஆமாம், வருமானத்தை பெருக்கணுங்கிற எண்ணங்களை இப்போ உங்களுக்கு தூண்டும்.
ம். ம். அதனாலேயே இப்போ இந்த எஸ்ஐபி இந்த மாதிரி இதெல்லாம் மாதம் மாதம் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க அவங்க.
ஆமாம், இப்போ தாயாரோட சிலர் பேசாமல் இருப்பாங்க. சார் என் தாயோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்குது சார், இப்போ நான் போய் பேசலாமான்னா போய் பேசலாம்.
ம். ம் ம்.
நல்லா எங்கள் அம்மாவும் நானும் நல்ல ஒரு நட்பாக இருக்கோம்னா இப்போ கவனமாக பேசணும்.
ம்.
ஏதோ ஒரு சின்ன வார்த்தை புண்படுத்தி பாருங்கள். பேசாதவங்களுக்கு பேசும்போது லக்கு, நல்லா இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வார்த்தை பேசணும், அது குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும்.
ம். ம் ம். திருமணமானவர்கள் இதில் எச்சரிக்கையாக இருக்கணும்.
ஆமாம், இப்போ கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு காத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடச்சிரும்
இந்த வருஷம். ம்.
சார் நான் படித்தேன், முடிக்கும்போது எனக்கு கேம்பஸ் இன்டர்வியூ வந்துருச்சு.
ம் ம்.
ம்.
எப்படி
கேம்பஸ் இன்டர்வியூ. ம்.
என்னை படிக்கும்போதே வந்துருச்சு, கரெக்டாக இருக்கும்.
ம்.
பேங்க் வேலைக்கு போகிறவங்க, டீச்சிங் வேலைக்கு போகிறவங்களுக்கு இது இந்த காலம் உகந்தது.
ம்.
பேங்கிங், டீச்சிங் போகிறதுக்கு உகந்தது.
டீச்சிங். ம்.
ஒரு முதலீடு ஒரு ப்ராப்பர்ட்டியில் பண்ணலான்னு நினைக்க பண்ணலாம்.
ம்.
இந்த காலம் என்ன செய்யலாம்?
பண்ணலாம்.
பண்ணலாம். ஒரு முதலீடு பண்ணணும் நான் அப்படின்னு நினச்சாங்கன்னா இப்போ அவங்க பண்ணலாம்.
ம். ம். இந்த ராகு பத்தில் இருந்தால் பாவி ஒன்று பத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அண்ணாச்சி. பணம் பறந்து வரும்னு இருக்காங்க.
ஆமாம், அதனால தான் தொழிலை டெவலப் பண்ணணும், வருமானத்தை பெருக்கணுங்கிற சிந்தனை வரும்னு சொல்கிறேன்.
அந்த மாதிரி பணம் அவங்களுக்கு வருமா? ஆ, அவ்வளோ பணம் வருமா அவங்களுக்கு?
அதெல்லாம் வந்துடும்.
ம்.
அந்த வயசை பார்த்துக்கணும்.
அதான் அதான் தொழில் செய்கிறவங்களோ.
தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். ஏற்கனவே வந்து அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டெவலப் பண்ணுவோமான்னு தான் நினைப்பாங்க.
ம். ம்.
வேலையால் மாற்று, வேலைக்காரங்களை மாற்று, டெவலப் பண்ணணும், அந்த பூஸ்டப் வந்துடும்.
ஆ, ஹைடெக் மிஷினாக வாங்குங்க. அதுக்கு இந்த மிஷின் வேணாம், புதுசாக போங்க.
அந்த முதலீடு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோமா அல்லது வேறு ஏதாவது ஒன்று செய்வோமா, தொழில் செய்கிற இடத்த மாற்றுவோமா, இப்படி எண்ணங்களை பூரா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையை மாற்றுவோமா, வேலை பார்த்துக்கிட்டே தொழில் செய்வோமா, தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலை டெவலப் பண்ணுமா, தொழிலை மாற்றுவோமா, இதை இன்னும் கொஞ்சம் முதலீடு செய்வோமா.
ம். ம்.
இந்த லேபர் பிரச்சனைங்கிற கேள்வி இங்கே அதிகமாக இருக்கும்.
ம்.
வேலையாட்கள் இருந்தாங்கன்னா
ம். ம். ம்.
ஒரு சிலர் செய்வாங்க, ரொம்ப நாளாக வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சார் நான் எவ்வளோ நாள் சார் வேலை பார்க்க, சொந்தமாக ஏதாவது செய்யலாமா சார் அப்படிங்கிற எண்ணம் இங்கே வரும்.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம். புரியுது அண்ணாச்சி.
இந்த எண்ணம் இப்போ அவனுக்கு லேசாக வரும்.
ம்.
எல்லாமே பாருங்கள் சார், இந்த ராகு வந்து இந்த ரிஷபராசிக்கு இதை செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
என்ன செய்யும்?
இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சிட்ருக்கோம்.
செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்கு இது உடனே அமைஞ்சிரும். ஏற் ஆமாம், ஏற்கனவே ஒன்று இருக்குது சார், இன்னொன்று வாங்கலாமா?
முதல் ப்ராப்பர்ட்டி விட ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி ஈஸியாக அமைஞ்சிடும்.
வாங்கு,
ம்.
இப்போ கிடச்சிரும்.
ம்.
அதுக்கெல்லாம் வந்து இந்த ராகு பயிற்சி ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும்.
ம்.
நான் ஏதாவது இங்கிலீஷ் படிச்சுக்கிட்டா, ஹிந்தி படிச்சுக்கிட்டா, அந்நிய பாஷை படிச்சுக்கிட்டா படிச்சுக்கலாம்.
ம். இப்போ இரண்டாவது திருமணம் ஏதோ ஒரு காரணத்தில் முதல் திருமணம் தடையாகியோ இல்லை வேறு ஏதோ காரணத்தில் முதல் திருமணம் வாழ்க்கை சரியில்லை, இரண்டாவது திருமணத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ரிஷபராசி
இல்லை, இந்த காலம் அது ஒத்து வராது, இந்த ரெண்டாவது நிமிடத்துக்கு ஒத்து வராது.
அப்படியா அண்ணாச்சி? ம்.
இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து பாருங்கள், அந்த பேச்சு பழக்க வழக்கங்கள்லேயே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது.
ம்.
இப்போ சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா, நான் குடும்பம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் கொஞ்ச நாளைக்கு குடும்பத்தை பிரிஞ்சு ஜாப்புக்காக வெளியூர் போகலாமான்னா இது போகலாம்,
ம். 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 ஆனால் இரண்டாவது திருமணத்துக்கு ஒத்து வராது.
அது ஒத்து வராது.
நிச்சயமா அண்ணாச்சி.
தாய் தந்தையை பிரிஞ்சு நான் படிக்கிறதுக்கு போகட்டா, எங்கள் அம்மா அப்பா பிரிஞ்சு ஜாப்புக்காக வெளியே போகட்டா, மனைவி மக்களை பிரிஞ்சு வெளியே போட்டான்னா டாப்பாக இருக்கும்.
ம். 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 அதே நிச்சயமா அண்ணாச்சி.
அதுக்கு இது நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி நினச்சி இந்த காதல், ரிஷபராசிக்காரவங்க இயற்கையிலே அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த காதல் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
பொதுவாகவே வந்து இந்த ஒரு காலகட்டம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பேச்சு, பழக்க வழக்கம், காதல், இந்த வெளி விஷயங்களில் இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம். கவனமாக இருக்கணும்.
வருமானத்தை பெருக்கிறது, வேலையை மாற்றுறது, வீடு சம்மந்தப்பட்ட வேலைகளை செய்கிறது, அப்படிங்கிறதுல செய்யலாம்.
அப்படி போயிடணும் சிந்தனைலாம்.
இப்போ போய் தண்ணியில் போய் குளிக்க போனேன், எங்கேயாவது வெளியூர் போனேன்னா இந்நேரம் கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும்.
ம். ம். ம்.
சில நேரம் சாப்பாட்டு ஐட்டங்களை இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஒத்துக்கலம்பாங்க.
ம்.
எப்படி ஒத்துக்கலம்பாங்க.
சாப்பாடு ஒத்துக்கல.
நானே செல்ஃபாக சமைச்சு சாப்பிட்றேங்கிறவங்கெல்லாம் இப்போ நிறைய வரும்
ஓ! எதுக்கு கடையில் போய் சாப்பிட்டுக்கிட்டு நம்மளே சமைச்சிடலாம் அப்படின்னு. ஆ.
அப்படின்னு இருக்கும். சில உணவுகளை அவாய்ட் பண்ணுவாங்க.
ம்.
நான் இயற்கை எண்ணெய்க்கு வந்துட்டேன், நான் காரத்தை குறைச்சிட்டேன், இந்த உணவை அவாய்ட் பண்ணிட்டேன், சில டயட்டு, சில உணவு பழக்க வழக்கங்களை மாற்றுவாங்க.
ம். டயட்டு. ம். ம்.
இந்த வயிறு வலி லேசாக இருந்தவங்களுக்கு இப்போ வந்து அந்த வயிறு வலியை சரி பண்ணுறதுக்கான காலம்.
நல்லா டாக்டர்ஸ் கிடப்பாங்க. ம்.
ஏதோ ஒரு ரூபத்தில் சரியாயிரும்.
சூப்பர்.
ஏற்கனவே வயிறு வலி இருந்தாலும் இப்போ குணமாயிரும்.
ம்.
ஒரு மருந்தை மாற்றினேன் சார், அது எனக்கு குணமாக்கிடுச்சு, அது குணமாக்கிடுச்சு.
ம். குணமாயிடுச்சு. சூப்பர். ம்.
இப்படி நிறைய அந்த இந்த ராகு இந்த மாதிரி வேலைகளை பூரா செய்யும்.
நிச்சயமா அண்ணாச்சி. இந்த குழந்தைகள் எதிர்பார்த்து உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பதினெட்டு மா காலத்தில் ரிஷபராசிக்கு எப்போ இருக்கும்?
எந்த வயசுக்குள்ள
நான் சொல்றது முப்பது கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. முப்பது முப்பது வயசு குழந்தைக்காண்டி எதிர்பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க.
ஆ அவங்களுக்கு இப்போ வந்து குழந்தை பேர் கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தில் கர்மஸ்தானத்தில் இருக்குது குழந்தை பேர்.
ம். ம்.
குழந்தை இல்லாத ரிஷபராசிக்காரருக்கு இப்போ குழந்தை உருவாயிரும்.
ம்.
சிலர்லாம் உருவாயிருக்கும்பாங்க, இப்போ உருவாயிரும்,
ம். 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 ம்.
அது கொடுத்துரும்.
நிச்சயமா அண்ணாச்சி. இந்த வாகனம் எல்லாத்துக்கும் அது ஆசை. அது ரிஷபராசிக்காரங்களுக்கு வாகனத்து மேலே பிரியம்னு சொல்லலாம்.
ம் பாருங்க, இந்த வட்டம் ரிஷபராசிக்காரங்க வாகனத்தை மாற்றுறது, வாகனத்தை சர்வீஸ் பண்ணி வாகனத்தை கரெக்ட் பண்ணுற வேலையை பூரா செய்யலாம்.
அவங்களுக்கு இந்த பட்டம் வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ம். ம்.
சிலர் வந்து வாகனம் வந்து பராமரிப்பாகிக்கிட்டே இருக்குது சார், மாற்ற வேணா மாற்றிக்கலாம்.
ம்.
இப்போ அதில் வீடு மாற்றம், வாகன மாற்றம், வீடு மனை சம்பந்தமான விஷயத்தில் லோன் போடுறது, அதில் சில சுபவிரயங்களை செய்யலாம்.
ம். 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 ம்.
வாடகை வீட்டிலே இருக்கேன் சார், நான் கொஞ்சம் லோன் போட்டு சொந்த வீடு வாங்கலாமா, செய்யலாம்.
ம்.
இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதான் சொல்லல, எது செய்யலாம், எதில் கவனமாக இருக்கணும். இந்த பதினெட்டு மாதம்
நிச்சயமா அண்ணாச்சி. இந்த சினிமா துறை, அதாவது கலைத்துறையில் போகணும்னு நிறைய பேர் ஆசை இருக்குன்னு நினச்சி அவங்க இந்த டயத்தில் என்ட்ரி ஆகலாமா ரிஷபராசிக்காரங்க?
தாராளமாக என்ட்ரி ஆகலாம்.
ம்.
இப்போ வருமானத்தை பெருக்குவதற்கு, ஆமாம் எனக்கு ரெண்டு வருமானம் வரணும், நான் இன்கம் டெவலப் பண்ணணும், செய்யலாம்.
அதான் வாய்ப்பு கிடைக்குமா நினச்சிட்டு இருப்பாங்க.
சிலர் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுவாங்க, நான் முதலீடு செய்யலாமான்னு நினைப்பாங்க, செய்யலாம்.
இப்போ விவசாயிகளுக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி ரிஷபராசி?
நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு விவசாயத்தில் நீர்நிலைகள், போர்வெல் போடுறது, கிணறு தோண்டுறது, அந்த வேலைகளை பூரா செய்யலாம்.
ம். ம். ம்.
கிணறு தோண்டணும், அது இப்போ போர்வெல் போடணும், அகலப்படுத்தணும், இல்லை தோட்டத்தில் ஒரு வீடு கட்டணும், அதெல்லாம் செய்யலாம்.
ஆமாம். இல்லை கிணத்த கொஞ்சம் அகலப்படுத்த கூட நினச்சிட்டு இருப்பாங்க. ஆமாம். ம். ம்.
அண்ணாச்சி வாகனம், வீடு, மனை சம்மந்தப்பட்ட இருப்பிடத்தில் மாற்றலாம், வேலையை மாற்றலாம். உங்களுக்கு லோன் வாங்கி ஒன்று செய்யணுங்கிறவங்க செய்யலாம். லோனு இதை பூரா இது நல்லாயிருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமாம், அதே நேரத்தில் வயிறு சம்மந்தப்பட்டது, கண் பல்லு சம்மந்தப்பட்டது, பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும்.
எச்சரிக்கையாக இருக்கணும். ம்.
யாருக்கும் பணம் வாங்கி கொடுத்துடக்கூடாது.
ம்.
இன்னொரு ஆள் கடனை இவன் கட்ட வேண்டி வந்துடும்.
ம். ம். ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டுறக்கூடாது.
ஆ அதில் மட்டும் இவங்க கவனமாக இருக்கணும்.
நிச்சயமா. முதலீட்டு விஷயம்.
பழக்க வழக்கங்கள் வந்து இப்போ பாருங்கள், யாருக்காவது எனக்கு ட்ரிங்க்ஸு ஸ்மோக் இருக்குது, அதிலிருந்து வெளியே வரணும்னா வந்துடலாம்.
ம். ம். ம்.
இப்போ தீய பழக்கங்கள் இப்போ தூண்டும், அதனால் கவனமாக இருக்கும்.
ம். அதுக்கு போகாம இருக்கிறது நல்லது. அப்படி போயிருந்தாங்கன்னா இப்ப வெளிய வெ வேலைக்கு வந்துருவாங்க.
நல்லது. ஏற்கனவே அந்த பழக்கம் இருக்கவங்க இப்போ மாறும்.
ம். ம். ம்.
ஒரு கிரக பயிற்சியில் அதான் சார், ஒரு கிரக பயிற்சி வரும்பொழுது தசாபுத்தி நீங்கள் பாருங்கள், அந்த சில சேஞ்சஸ் கொடுத்துக்கிட்டே வரும்.
ம். சூப்பர் அண்ணாச்சி.
ஏன் ஒருத்தர் கொஞ்ச நாளாக கடையை பூட்டி போட்டிருப்பார், அவர் வந்து திடீர்னு திறக்கணும் பார். ஒரு ஆள் தொழிலுக்கு பேரை மாற்றுவாங்க, ஒரு ஆள் தொழில் செய்கிற இடத்த மாற்றுவாங்க.
ம்.
ஏன் அவ்வளோ காலம் இல்லாமல் அப்போ நடக்கு?
ம். அது பயிற்சி தான்.
பயிற்சி, தசாபுத்தி, இது ரெண்டுமே மிங்கிள் ஆகும்.
ம். அண்ணாச்சி ஐம்பது, அறுபதுலாம் சொன்னீங்க. அம்மா, அப்பா பார்த்துக்கணும். அறுபது வயசுக்கு மேல வீட்ல அ பெரியவர்கள் இருப்பாங்கல்ல. அவங்களுக்கு இந்த rahu ketu peyarchi.
அவங்களுக்கு ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஏற்கனவே வயசும் உங்களுக்கு அறுபது, அப்போ இப்போ ஹெல்த் ரீதியான தொந்தரவு இருக்கும்.
ம்.
அவங்க இடம், ப்ராப்பர்ட்டி, இடம் விஷயங்களை மாற்றி யாருக்கு எழுதி கொடுக்கணுங்கிறத செய்யலாம் அவங்க.
செஞ்சிரணும் இப்ப.
ஆமாம், அவங்க என்ன செய்வாங்கன்னா சில நேரம் வீடு மாற்றி இருப்போம், இந்த பிள்ளை வீட்டில் இருப்போம், அந்த பிள்ளை வீட்டில் இருப்போம்னு ஒரு இடமாற்றத்தை வேணால் செஞ்சுக்கலாம்.
ம். ம். பையன் வீட்டுக்கு போவோம், இல்ல பொண்ணு வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாரி சொன்னாங்க.
ஆ அப்படிம்பாங்க. பொதுவாக பாருங்கள், இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் இந்த மெலிகிறவங்க பருக்கிறது, பருக்கிறவங்க மெலிகிறது, உடல் அந்த ஸ்ட்ரக்சரை மாற்றுறதுக்கு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ சிந்தனை வரும்.
ம். ம், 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 ம்.
நம்ம மெலிஞ்சிட்ருக்கோம், பருக்கணும், ரொம்ப பருத்துட்டோம், மெலியணும், அந்த சிந்தனை இப்போ வரும் மனசுக்குள்ளே.
சூப்பர். சூப்பர் அண்ணாச்சி.
இவங்களுக்கு பெரும்பாலும் நல்லா பாருங்கள், வியாதி, கடன், நோய், இந்த மூணு பற்றிய சிந்தனை மனசுக்குள்ளே இப்போ அதிகமாக வரும்.
ம், ம்.
ஏதாவது நம்ம ஹெல்த் இஷ்யூ வந்துருமா, எதிரிகளால் ஒரு தாக்கம் வந்துருமா, கடன் வாங்கி நமக்கு இது கடன் இருக்கே அதனால் வந்து இந்த ஒரு எண்ணங்கள் இவங்களுக்கு இப்போ மேசம் வரும்.
ம்.
நிறைய பேர் இப்போ murugan வழிபாடு கொஞ்சம் அதிகமாகும்.
அப்படியா? ரிஷபத்துக்கா?
இந்த ரிஷபராசி திடீர்னு murugan வழிபாடு வந்துடுச்சு சார்
ஆ. murugan படம் வீட்டுக்கு வந்துருச்சு. முருகன தான் கும்பிடுறோம் அப்படிங்கிற மாரி.
அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கொஞ்சம் அதிகமாகும்.
சூப்பர் அண்ணாச்சி. சூப்பர்.
எதிரிகளோ நோய், கடன், எதிரி உங்களை ஒன்றும் செய்யாது. அந்த மனக்குழப்பம் வரும்,
ம். எதிரிகள் இருந்தா கூட உங்கள ஒண்ணும் இது பண்ண முடியாது.
ஒன்றும் செய்யாது. எல்லாம் மாதிரி எதிரிகளாக ஒரு எதிரி இருந்தான் சார், இப்போ மாறிட்டான் சார், ஆள் காலி, இப்போ இடம் மாறி போயிட்டான் சார் அப்படின்னு.
ம். ம். சூப்பர் அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்க.